Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளால் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்டி வாழ்வாங்கு வாழக்கூடிய நல்ல வாய்ப்பினை அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் பெறுவோம் என்று கூறி இந்த உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா 2வது அத்தியாயம் 40வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச நேகாபிக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத். கடந்த தொகுப்பில் புத்தி யோகம் என்பது கர்மயோகம் என்று கூறப்படுகிறதுன்னு நம்ம பார்த்தோம். அதாவது கர்மயோகம் அப்படிங்கிறது கர்மத்தில் செய்யப்படுவது, கர்மம் என்பது வெளியில் இல்லை. ஏனென்றால் கர்மத்தினுடைய பலன் என்பது உள்ளே அனுபவிக்கப்படுகிறதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த புத்தி யோகம் என்று ஏன் கூறப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் கர்மயோகம் என்றால் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். இது இதுவரைக்கும் எந்த நாட்டிலும் எந்த நூலிலும் சொல்லப்படாத ஒரு விஷயம் இது. நம்முடைய உபனிஷத்துகளிலும் கூட கர்மத்தை பற்றி இவ்வளவு தீவிரமான ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுகிறதான்னு கேட்டா பண்ணவில்லை.
இந்த பகவத்கீதையில் மட்டும்தான், அதுவும் பகவானுடைய திருவாயில் மலர்ந்தருளிய இந்த அர்ஜுனனுக்கான இந்த நூலில் மட்டும்தான் இது கூறப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கர்ம சூக்ஷ்மங்கள். இந்த கர்ம சூக்ஷ்மங்கள் என்ன அப்படின்னா மனித சமுதாயத்திற்கான ஒரு வரப்பிரசாதம்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது யார் யாரெல்லாம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா, வேதம் கற்றுணர்ந்த ரிஷிகளும் முனிகளும் ஞானிகளும் உணர்ந்திருந்தனர். அம்மட்டுமல்லாமல் இந்த நாட்டை அரசாண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசன்னாக்கா அவர் என்ன கார்த்தாலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சும்மா உட்காந்துட்டு ஈ ஓட்டின்னு இருப்பாரா என்ன? நாட்டை கவனிக்கக்கூடிய நாடுன்னா எப்படி இருக்கும்? பல்வேறு மக்கள் பல்வேறு சிந்தனைகளுடன் பல்வேறு அபிப்பிராயங்களுடன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த நாட்டை இழுத்துட்டு இருக்கும் பொழுது அவைகளையெல்லாம் கட்டி ஒரு அணியில் திரளச் செய்து ஒரு குறிக்கோளின் நிலைநிறுத்தி அந்த நாட்டை செழிப்பை நோக்கி இட்டு செல்லுகின்ற அந்த அரசனுடைய கடமை என்பது எவ்வளவு பெருசு. அந்த அரசர்கள் இந்த சூக்ஷ்மத்தை புரிந்திருந்தார்கள். அதனால தான் நான்காவது அத்தியாயத்தில் அவர் சொல்லுவார், இது ராஜ ரிஷிகளினுடைய வித்யா, அரசர்களுடைய வித்யா, அதனால் இதற்கு பெயர் ராஜ வித்யா என்பதும் பொருளாகிறது. அப்போ நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த பகவத்கீதையை சொன்னவரும் ஒரு அரசன்தான் இல்லையா? இந்த பகவத்கீதையை கேட்டவரும் ஒரு அரசன்தான். அதே மாதிரி இடமும் யுத்த களமாகிய போர்க்களம்தான். இப்போ இந்த வேதாந்தம் அப்படிங்கிறது இந்த பகவத்கீதையின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சமாச்சாரங்களும் வாழ்க்கையினுடைய அத்துணை கட்டங்களிலும் நம்மால் அதை பயன்படுத்த முடியும், பிரயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிற தெளிவும் நமக்கு இருக்க வேண்டும். புத்தியோகம் என்பதை கை கொள்ளுபவனுக்கு லெவலேசமாக தெரிந்த அளவுக்கு பண்ணினாலும் சரி அதற்கு பரிபூர்ண பலன் உண்டு. அதில் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது அப்படிங்கிறத தான் சொல்றார் இதில். இந்த பிரத்யவாயம் அப்படிங்கிறது ஒரு வகைப்பட்ட பாபம். அது ஏன்னு கேட்டால் சில பேர்லாம் எல்லா பிஸ்னஸும் ஆரம்பிப்பான். பிஸ்னஸ் ஆரம்பித்து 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 ஏன்னா எல்லார பார்த்தாலும் ஒருத்தர் துணி கடையை வச்சு பெரிய ஆள் ஆகிட்டா நம்மளும் துணி கடை வைக்கணும்னு தோணும். ஒருவர் நகை கடை வச்சு பெரிய ஆள் ஆகினா நம்மளும் நகை கடை வச்சு பெரிய ஆள் ஆகணும்னு தோணும். இல்லை ஒருத்தர் ஆக்டிங்கில் ஒரு நடிகராக பெரிய ஆள் ஆனால் நம்மளும் நடிகர் ஆகணும்னு தோணும். இந்த யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டா கிரிக்கெட் ஆடணும்னு தோணும். இது மனுஷனுடைய மனசிற்கு இருக்கிற வீக்னஸா அல்லது ப்ளஸ் பாயிண்டா அப்படின்னு பார்த்தா இந்த ஆற்றல் அப்படிங்கிறது அனைத்து மனதிற்கும் பொது, அனைத்து மக்களாலும் அனைத்தும் செய்யப்பட முடியும். ஆனால் யாருக்கு எது என்பது இறைவனால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் செய்ய வந்தாலும் அதில் வெற்றி காண இயலாது.
ஆகவே எனக்கு தேவையானதை நான் செலக்ட் பண்ணணும் இல்லையா? எனக்கு தேவையானதை நான் செலக்ட் பண்ணி செய்யறதுக்கு தான் நம்ம பெரியவர்கள் வகுத்து கொடுத்த சட்ட திட்ட வரைமுறைகளுக்கு பெயர் தான் வருணாசிரம தர்மங்கள். மனிதர்களுக்கு இடையில் பாகுபடுத்துவதற்கோ, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், அல்லது அவர்கள் அனைவரும் உயர்ந்தவர்கள் நாம் அனைவரும் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த பாகுபாட்டை கொண்டு வருவதற்காக அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கர்மயோகம் பண்ணணும்னா முதல்ல தனக்கேற்ற தன்னுடைய மனசு, புத்தி, அப்புறம் தன்னுடைய குறிக்கோளுக்கேற்ற எதிர்பார்ப்புக்கேற்ற கர்மமானது தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்போது என்ன பண்ணினா நான் இங்கே சர்வைவ் பண்ண முடியும் இந்த பூமியில் இப்போ எல்லாருடைய நோக்கமும் என்னன்னு கேட்டால், அது எந்த வகைப்பட்ட மக்களாக இருக்கட்டும், எந்த நாட்டை சார்ந்த மக்களாக இருக்கட்டும், ஒரே ஒரு நோக்கம்தான். என்னன்னு கேட்டால் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா பணத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் அடகு வைக்கப்பட்டு விட்டது. இது யாருடைய முறை அப்படின்னு கேளுங்களேன். இது நம்முடைய பாரத நாட்டினுடைய முறையே கிடையாது. நம் பாரத நாட்டிற்கு பணத்திற்கு நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததல்ல, நம்ம செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். அந்த செல்வம் அப்படிங்கிறதுக்கு நம்ம கொடுக்கின்ற அர்த்தங்கள் வேறு. அந்த காலத்துல மாடுகள் செல்வங்களாக இருந்தன. அதனால தான் கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்னு வள்ளுவன் சொன்னார். அவர் சொல்ல வந்தார், எல்லாரும் மாடுகளை சொத்துன்னு நினைக்கிறோம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஏன் மாடுகளை சொத்துன்னு நினைக்கிறோம்? அந்த பசுமாடு என்பது பசுத்தாய். அந்த தாய் அவளுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி அந்த பாலின் மூலமாக நமக்கு பால் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு பால்கோவா ஞாபகம் வரும் இல்லையா? பாலுன்னு சொன்னோடனே பால்கோவா, அப்புறம் பேட்டான்னு சொல்லுவாங்க இங்கே நார்த் இந்தியாவில், அந்த பலகாரங்கள்லாம் ஞாபகம் வரும், பால் பாயாசம் ஞாபகம் வரும். அப்படி இல்லை, பால் அப்படிங்கிறது அபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பெரிய சமாச்சாரம் இல்லையா? பால் அபிஷேகம் பண்ணால் அத்தனை பாபங்களும் தொலையும் அப்படின்னு சொல்கிறார். சார் சுவாமிஜிகளே, பாப்பமெல்லாம் ஒன்று கிடையாது, பாப்பமோ புண்ணியமோ இந்த உலகத்தில் கிடையாதுன்னாக்கா அந்த அளவுக்கு புரிந்து கொள்ளுதல் இல்லை அப்படின்னா இந்த சாஸ்திரத்தை படிக்க முடியாது சார், ஞாபகம் வச்சு கொடுங்க. ஏன்னா இந்த சில பேருக்கு ராகு காலத்தில் நம்பிக்கை இல்லை, யமகண்டத்தில் நம்பிக்கை இல்லை, சில பேருக்கு ஓவராக நம்பிக்கை இருக்கிறது. ராகு காலத்தில் நான் மூச்சு விட மாட்டேன்னு சொல்லிவிடுவோம். அப்போ இந்த ராகு காலம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாது. அது ஏன் கண்ணுக்கு தெரியாதுன்னா அதெல்லாம் ஹிடன் வேரியபிள்ஸ்ன்னு சொல்லுவார் எங்கள் சுவாமிகள். அதிலெல்லாம் ஒரு சமாச்சாரம் இருக்கிறது. அதாவது வலது பக்கம் அதாவது வடக்கு பக்கம் தலை வைத்து தூங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
நான் வடக்கு பக்கம்தான் தலை வைத்து தூங்குவேன் அப்படின்னா தூங்கி பாருங்களேன் ஒரு 10 நாள், அதுக்கப்புறம் தலை பாரம் அதிகரிக்கும், தலைவலி வரும். ஏன்னு கேட்டால் சயின்ஸும் ஸ்பிரிச்சுவலும் சேர்ந்து செய்யப்பட்டது தான். இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் வந்து ஹிடன் சயின்ஸ். என்ன கேட்டால் வடக்கு பக்கம் தலை வைத்து தூங்கக்கூடாது, அதே போல் தெற்கு பக்கம் நோக்கி விளக்கு ஏற்றி வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஏன் சொல்லி வைத்தார்கள் அப்படின்னா நம்முடைய நன்மைக்காக இல்லையா? அதனால தான் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. ராகு காலத்தில் வந்து இன்னென்ன காரியங்கள் செய்யணும், இன்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது. ராகு காலத்தில் கொண்டு போய் பரிகார காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்கிற அதே நம்முடைய தர்மம் ராகு காலத்தில் வந்து எங்கேயாவது ஊருக்கு பிரயாணம் கிளம்புறச்ச நீ அவாய்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறது. அப்போது ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால இல்லைன்னு தீர்மானம் படுத்திடக்கூடாது. அதை கடைபிடித்து பார்க்கணும். அதை வந்து நம்ம கடைபிடிக்கும் பொழுது ஸ்ரத்தையோடு கடைபிடித்து பார்க்கணும். அந்த ஸ்ரத்தையும் இல்லாமல் நம்பிக்கையும் இல்லாமல் பாப்பமெல்லாம் ஒன்று கிடையாது அப்படின்னு சொன்னால் சாஸ்திரம் உள்ளே போகாது. இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை தகுதியை நம்பணும். நம்பணும், நம்பினாதான் வாழ்க்கை. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். ஸோ this, அதாவது இந்த நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய அஸ்திவாரமே நம்பிக்கை தான். நம்ப தெரிந்தவன் வாழ தெரிந்தவன் ஆகிறான். ஒரு திருமணம் பண்ணினா தன்னுடைய துணைவியோ தன்னுடைய துணைவனையோ நம்பணும் இல்லையா? அந்த நம்பிக்கை தானே வாழ்க்கையினுடைய ஆதாரம். இந்த மனிதன் என்னை காப்பாற்றுவான்னு ஒரு அம்மா வந்து நம்பிதானே வராங்க. இந்த மகள் தன்னை காப்பாற்றுவாள், இந்த பெண்மணி என்னை காப்பாற்றுவாள், என்னுடைய அனைத்தையும் அவளிடம் ஒப்படைக்க முடியும் அப்படின்னு நம்பிதானே ஒருத்தர் ஒப்படைக்கிறார். அப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் எத்தனையோ வாழ்க்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. இறைவன் பால் நம்பிக்கை வைப்பதற்கு உண்டான அந்த சூழ்நிலைகள் இனிமேல் கூடிக்கொண்டிருக்கின்றன. இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சு. பக்தி என்பது மூடத்தனம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ போயிடுச்சு. பக்தி என்பது உயர்ந்த சமாச்சாரம். ஏன்னு கேட்டால் நமக்கு வந்து பிறந்த உடனே பயம் தன்னால் வரும், ரைட்டா? பிறந்த உடனே பயம் தன்னால் வரும், கோபம் தன்னால் வரும், பொறாமை ஆட்டோமேட்டிக்காக வரும். எல்லா மனசுலையும் பொறாமை யாரும் போய் உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. இந்த பயமும் விருப்பும் வெறுப்பும் ஆதங்கமும் பொறாமையும் துக்கமும் கவலையும் இவைகள்லாம் தன்னால் வரும். பக்தி தன்னால் வருமானா வர அதுக்கு மகா புண்ணியம் வேணும். பக்தி தன்னால் வரணும்னாக்கா சுக மகரிஷி மாதிரி அல்லது பிரகலாதன் மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஏதாவது மிராக்கிள்ஸ் நடந்தால் தான் வரும். அப்போ பக்தி வரலை அப்படின்னா அது ஒரு குறை. அந்த குறையை நிவர்த்தி பண்ணணும், பக்தியை உண்டாக்கணும். ஒரு கல்லை பார்த்தா எனக்கு பக்தி வரமாட்டேங்கிறதுன்னா கல்லில் போய் முட்டிக்கிடணும்னு சொல்லுவார் என்னுடைய குருநாதர்.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் உயரல. ஒரு சிங்கம் வந்து பக்தி இல்லைன்னாக்கா அதுக்கு ஒரு நஷ்டம் இல்லை. மனிதனாக பிறந்து பக்தியை வளர்த்துக்க தெரியல அப்படின்னாக்கா மனிதத்தன்மை எங்கிருந்து வரும்? பக்தின்னாக்கா இந்த கல்லில் கடவுளை பார்க்கறது மட்டும் பக்தி இல்லை. பக்தி என்பது அடுத்தவர்களை நேசிக்கிறதும் பக்தி தான், தன்னை நேசிக்கிறதும் பக்தி தான், சுயநலம் அல்லாமல். பக்தி என்பதனுடைய முழு அர்த்தத்தை தெரிந்து கொண்டு பக்தியை வந்து நிந்தனை பண்ணணும். அப்படி முழு அர்த்தத்தை தெரிந்து கொண்டாலே நமக்கு பக்தியை நிந்தனை பண்ண முடியாது. நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் பாருங்களேன், அங்கே ரங்கநாதனை பார்த்தா நீங்கள் வந்து பக்தியே உங்கள் இடத்துல இல்லைன்னாலும் கூட டெய்லி போயிட்டே வாங்க, பக்தி தன்னால் வரும். திருவானைக்காவல் போங்க, அந்த அகிலாண்டேஸ்வரியை பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க, அம்மா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். தாயுமானவன்னு சொல்லி இங்கே ஒரு அம்மாவாகவே மாறின அந்த தாயுமானவனை போய் பாருங்க, நீங்களும் அம்மா என்கின்ற ஸ்தானமாகிய பக்குவத்தை அடைந்து விடுவீர்கள். அப்போ பக்தி இருக்கணும். அந்த பக்தி இருந்தால் நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை எங்கே இருக்கோ பக்தி அங்கே இருக்கும். பக்தி எங்கே இருக்கோ அங்கே விவேகம் இருக்கும். விவேகம் என்றால் நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். இவ்வளவு சமாச்சாரம் ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு கேட்டால், நம்முடைய பக்குவங்கள் நம்முடைய புரிந்து கொள்ளதின் மூலமாக வளர்கின்றன. ஒருத்தர் பக்குவமாக இருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் நிறைய விஷயங்களை தெரிந்து உலக நடைமுறைகளையும் புரிந்து வைத்திருக்கின்றார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல் எந்த உலக நடைமுறைன்னாக்கா மேற்கத்திய உலக நடைமுறையை நான் சொல்லலை. உலக நடைமுறை அப்படிங்கிறது நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய நடைமுறைகள் எப்படி இருந்தன அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்க்கணும். நமக்கு தான் வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் முட்டாள்கள் அப்படின்னு ஒரு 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 தடை பெருசாக ஒரு செவுரு மாதிரி கட்டி வச்சிருக்கோமே. அப்படி இல்லை. இந்த அணூர் அணியான்னு ஒரு வார்த்தை, நான் சிம்பிளாக சொல்கிறேனே, அணூர் அணியான்னு ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு இப்போ தான் அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்கிறது விஞ்ஞானம். அணுவுக்கும் அணுவாக இருப்பவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அணு அப்படிங்கிறத ஆட்டம்னு சொல்கிறாங்க. அந்த ஆட்டத்தை வந்து மூணாக பிரித்தா நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் அப்படிங்கிறாங்க. அதை பிரித்தா பார்ட்டிகல்ஸுங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அணுவுக்கும் அணுவானவன் கேட்டால் நமக்கு அணு எப்படியோ அப்படி அணுவுக்கும் அணுவானவன் அப்படிங்கிறது அவ்வளோ சூக்ஷ்மமானவன் இறைவன். மகதோ மகியான், பெரியதிலும் பெரிதானவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை அதாவது சூக்ஷ்மத்திலும் சூக்ஷ்மம், அதே மாதிரி பருவிலும் பருவானவன் அப்படிங்கிற அந்த சென்டென்ஸை புரிந்து கொள்வதற்கே சயின்ஸுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இன்னும் எடுக்கும். அப்போது இதில் இருக்கிற சயின்ஸ் வந்து இது சரியாக சொல்லப்பட்டிருக்கா, அது தவறாக சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணணுன்னா விஞ்ஞானியாக மாறி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கணும். ரெண்டும் கெட்டானா இருக்க வேண்டாம். நான் சொல்கிறேன், ரெண்டும் கெட்டானா இருக்க வேண்டாம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறியா முழுமையாக ஆராய்ச்சி பண்ணு, இல்லையா ஏற்றுக்கணும்.
பெரியவர்கள் ஏமாற்றவில்லை. இந்த ஆலயங்களிலெல்லாம் போய் பாருங்கள், இந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களுடைய சிலையெல்லாம் பாருங்கள், அவருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி சிறப்பாக இருந்தன. இல்லை அவர்களுக்கு தான் அப்படி இருக்க முடியும், நான் சாதாரண ஜந்துவாச்சே அப்படின்னா இறைவன் ஒவ்வொரு உயிரிடத்திலும் இருக்கின்றான். நீ சாதாரணமான ஆள் கிடையாது. நம்மளை தாழ்த்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உத்தரேர் ஆத்மனாத்மானம், நீயும் ரிஷிதான், நம் அனைவரும் ரிஷிகள் தான். பாரத நாட்டில் எஸ்பெஷலி அனைத்து மனித சமுதாயமும் ரிஷிகள் தான். ஆனால் குறிப்பாக பாரத நாட்டில் பிறந்த அத்தனை பேரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். கொஞ்சமாவது அந்த சம்ஸ்காரம் வந்துடும். ஏதாவது கஷ்டப்பட்டால் என்னுடைய கர்ம பலன் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நமக்கே தெரியாமல் வந்துடும். என்ன சார் அந்த கர்ம பலன்? கர்மம்னா என்ன சார்? உனக்கு தான் பாவ புண்ணியத்திலேயே இது நம்பிக்கை இல்லையே. அப்போ பாவ புண்ணியத்திலேயே நம்பிக்கை இல்லாமல் கர்ம பலன் எப்படி சொல்கிற நீ? என்னுடைய தலையெழுத்து அப்படிங்கிற, தலையெழுத்துன்னா என்ன? நீ என்ன எழுதுனியா என்ன? இல்லை பிரம்மாஜி எழுதும் போது நீ என்ன பக்கத்தில் இருந்து பார்த்தியா என்ன? உனக்கு உள்ளே இருக்கிறது. நீ சாதாரணமானவன் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம விசேஷமானவர்கள். இந்த சாஸ்திரமும் அதைத்தான் சொல்லுது. கடவுள் தன்மை என்பது நம்முள்ள அனைவரிடத்திலும் இருக்கிறது. அந்த கடவுள் தன்மையை உணர்வதற்கு யார் தடையாக இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் என்னுடைய அஜ்ஞானமே தடையாக இருக்கிறது. அதனால் கடவுளை வெளியில் காணப்பழகு, பிறகு உள்ளிருக்கக்கூடிய உன்னுடைய இறைத்தன்மையானது உனக்கே வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இந்த சமாச்சாரங்கள்லாம். இப்போ நமக்கு இங்கே வருவோம். பிரத்யவாய தோஷம் அப்படின்னா என்னன்னு நான் சொல்ல வந்தேன். அதாவது கர்மயோகம் என்கின்ற இந்த ரகசியமானதை புத்தியோகம் என்று கூறப்படுவதை கொஞ்சமாக ஃபாலோ பண்ணினாலும் சரி. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து ஆரம்பித்து பாதியில் விட்டுட்டு போகிறதுனால நஷ்டம் எல்லாருக்கும். அந்த மாதிரி இங்கே நஷ்டம் கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது, பாதியில் விடுறதுனால ப்ராப்ளம் கிடையாது. ஆரம்பித்து கொஞ்சோண்டு பண்ணினாலும் அது மகா பலனை கொடுத்துடும் அப்படிங்கிறார். அதனால் இந்த கர்மங்கள் 5 வகைப்பட்ட கர்மங்கள் மனிதர்களால் புரிந்து கொள்ளப்பட வேண்டியவைகள்னு சொல்லுவாங்க. இந்த 5 வகைப்பட்ட கர்மங்கள்லாம் மூன்றாவது அத்தியாயத்தில் நிறைய எலாபரேட்டாக வரும். அதாவது நித்திய கர்மா, நைமித்திக கர்மா, பிராயஷ்சித்த கர்மா, காமிய கர்மா, நிஷித்த கர்மா அப்படின்னு ஒரு 5 வகையாக பிரிக்கிறது சாஸ்திரம். நித்திய கர்மா அப்படின்னாக்கா தினந்தோறும் செய்ய வேண்டியது நித்திய கர்மா. அப்படின்னா என்ன? தினந்தோறும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, கார்த்தால எழுந்தோடனே பல்லு விளக்கணும், அதற்கப்புறம் ஸ்நானம் பண்ணணும். ஓ, ஸ்நானம் பண்ணுறது நித்திய கர்மமானு கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க.
டெய்லியும் ஸ்நானம் பண்ணணுமா அப்படின்னு. ஏன்னா இப்போ தான் வருது இல்லையா, சென்ட் வந்துடுது, இந்த வாசனை திரவியங்கள்லாம் மறைச்சி விடுறது இல்லையா. நித்திய ஸ்நானம் பண்ணணும். அதுக்கு தண்ணி எங்கே சுவாமிகளே அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியறது. அதனால தான் ப்ரேயர் பண்ணணும். வருண பகவானை ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணால் மந்திரத்தினால் மாங்காய் விழுகுமா அப்படின்லாம் தப்பு தப்பாக வந்து இன்டர்பிரட் பண்ணக்கூடாது. மாங்காய் விழுவதற்கு என்ன மந்திரம், போய் பறிச்சுக்கிட்டு வர வேண்டியது தான். நம்முடைய சக்திக்கும் அப்பாற்பட்ட விஷயத்தை நாம் நமக்கு ஏற்றவாறு அனுகிரகம் புரிய செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பிரார்த்தனை. சரியா? உன்னுடைய முதுகு கூட தான் நீ பார்க்கல, அதனால கடவுள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி மந்திரத்தினால் மாங்காய், மந்திரம்னா தெரியுமா என்ன அர்த்தம்னு? அந்த மந்திரத்தை பயன்படுத்தி வருண ஜபமெல்லாம் பண்ணினா மழை வரும், அப்போ தண்ணி வரும். டெய்லி ஸ்நானம் பண்ணுறது என்ன அப்படின்னா நித்திய கர்மா. அப்போ பல்லு விளக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, சாப்பிட்றது, 3 வேளைக்கும் வேளா வேளைக்கும் சாப்பிட்றது, இடையில வந்து அதுக்கு பேரே என்னமோ சொல்கிறாங்க இல்லையா, ஸ்நாக்கெல்லாம் சாப்பிட்றது, அதுவா நித்திய கர்மம்னா? நித்திய கர்மமாக அவைகள்லாம் பண்ணணும். அதற்கு மேலேயும் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. அது வந்து எல்லா வருணத்தினர்களுக்கும் அப்போ அவரவர்களுக்குன்னு சந்தியாவந்தனம் இருந்தது, அவரவர்களுக்குன்னு பூஜை புனஸ்காரங்கள் இருந்தது, அவரவர்களுக்குன்னு நித்தியமாக பண்ணக்கூடிய டியூட்டி இருந்தது. அப்படி நித்தியமாக பண்ண வேண்டியதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் புதுசாக புண்ணியமெல்லாம் கிடைக்காது. ஆனால் பண்ணலைன்னா பாவம் கிடைச்சிடும். அதைத்தான் பிரத்யவாயம்னு சொல்லுவாங்க. பண்ணினா புண்ணியம் கிடையாது. அதெல்லாம் பண்ணியா மனுஷனாக பிறந்தா நீ வந்து இதெல்லாம் பண்ணி ஆகணும், இல்லைன்னா விலங்குக்கு நிகர். அப்போ மனுஷனாக பிறந்தா ஒரு நாள் கூட ஸ்நானம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. காலையிலையும் மாலையிலும் ஸ்நானம் பண்ணியே தீரணும். அது நித்திய கர்மா. அதை மிஸ் பண்ணினா பாபம். சந்தியாவந்தனம் பண்ணியே தீரணும், ஜபம் பண்ணியே தீரணும், பாராயணம் பண்ணியே தீரணும். அப்புறம் என்னன்னு கேட்டால் அடுத்தவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவு கொடுத்தே தீரணும். அப்புறம் உயிரினங்களுக்கு உணவிட்டு தீரணும். இதெல்லாம் பஞ்சமகா யஜ்ஞம் அப்படின்னு நம்ம 3வது அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். அப்போ மனிதனுக்கு உண்டான நித்திய கர்மங்கள் அப்படிங்கிறது சிலவைகள் இருக்கின்றனன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம கடைப்பிடிப்போம். சுவாமிகளே இது வரைக்கும் நமக்கு தெரியாது அப்படின்னாக்கா தோஷம் இல்லை, இனிமேல் நம்ம கற்றுக்கிடுவோம். கற்றுக்கிட்டு மனுஷனுக்கு உண்டான அந்த விஷயங்களை செய்து கொண்டு மனிதர்களாக வாழ்வோம். அப்படிப்பட்ட நித்திய கர்மத்தை மிஸ் பண்ணினா அதற்கு பேர் பிரத்யவாய தோஷம். அப்புறம் நைமித்திக கர்மம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு பட்சத்துலையும் வர்றது. அதாவது வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது வந்து அமாவாசை தர்ப்பணம், பௌர்ணமி தர்ப்பணம், ஸ்ராதம் என்பது, பிறகு இவைகள்லாம் வந்து மாதத்திற்கு ஒரு முறை, பட்சத்திற்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை, அல்லது வந்து வருடத்திற்கு ஒரு முறை, இப்படி விசேஷ காலங்களில் வரக்கூடியவைகளுக்கு நைமித்திக கர்மம்னு சொல்லுவாங்க. அதை மிஸ் பண்ணினாலும் பிரத்யவாய தோஷம் வரும்.
அந்த மாதிரி இந்த விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு நான் நடுவில் விட்டால் பிரத்யவாய தோஷம் வருமானா அதுக்கு கிடையாது, எந்த தோஷமும் கிடையாது. யார் மட்டும் ஆரம்பிக்கலாம், எந்த வயதினரும் செய்யலாம், எப்படிப்பட்ட வகைப்பட்ட மக்களாக இருந்தாலும் இந்த கர்ம யோகத்தை சிறிதளவு செய்தாலும் அவர்களுக்கு பேர் உதவியாக அது அமையும். அப்படிங்கிறது தான் சொல்பமபி அஸ்ய தர்மஸ்ய மகதோ பயாத்ராயத்தே, பெரிய பயத்திலிருந்து காப்பாற்றிடுமா. கொஞ்சம் ஆரம்பித்து விட்டாச்சு, கர்மயோகம் நானும் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பித்து விட்டுட்டாலும் கூட கண்டிப்பாக அது பெரிய பயத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிடுமா. அப்படி என்ன பெரிய பயம் அப்படின்னா சம்சார பயம்தான். சம்சார பயம்னாக்கா தவறாக நினச்சிவிடாதீங்க. சம்சாரம்னாக்கா பயவாரோகம். இந்த உடலை எடுத்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம படுற அத்தனை அவஸ்தைகளுக்கும் பெயர் சம்சாரம் அப்படின்னு பேர். அப்புறம் என்ன, மரண பயம். இந்த இரண்டு பயத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றிவிடும். அபிக்ரமஹா ந இஹ நாஸ்தி பிரத்யவாயா ந வித்யதே. ஆரம்பித்து விட்டுட்டோங்கிற தோஷமும் ஏற்படாது, பண்ணலை அப்படின்னா அதுக்கும் பாபம் ஏற்படாது. அப்படியா, அவ்வளவு ஈஸியானாக்கா ஐயே மெத்த சுலபம் அப்படின்னு நம்ம ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி. ஆன்மீகமாக இருக்கிறது தான் ஈஸி, அதுதான் நம்மளுடைய இயல்பு. லௌகிகமாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். மேக்கப்லாம் போடணும், ஒரு விசேஷத்துக்கு போகணுன்னா நார்மலாக நம்ம போக முடியாது. நம்ம நார்மலாக போயிட்டோம்னாக்கா அடுத்தவங்கெல்லாம் என்ன உடம்பு சரியில்லையான்னு கேட்க ஆரம்பிச்சுடுவாங்க. அதனால் ஒரு விசேஷத்துக்கு போனாலும் நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிறது தவறே இல்லை. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து ஸ்நானமெல்லாம் பண்ணி அவர்களுக்கு வந்து பொட்டெல்லாம் வைக்கிறது தவறே இல்லை. அதனால தான் நல்லா வந்து நம்ம வந்து வெளியில் வாழக்கூடிய வாழ்க்கையை விட ஆன்மீக வாழ்க்கையானது சுலபமானதுன்னு சொல்ல வருகிறார் நம்முடைய பெரியவர்கள். அடுத்த ஸ்லோகத்தை அடுத்த வகுப்பில் ஆரம்பிப்போம். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.